இந்த பதிவில் வந்து நான் விஷத்தன்மையை கடந்து வேற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம ஒவ்வொரு மீட்புக்கு போகும்போதும் அங்க இருக்கும் நண்பர்கள், அந்த சகோதர சகோதரியோட மனநிலை, உளவியல் வந்து வேறு வேறாக இருக்கிறது. இங்க இந்த வீட்டு பெண்மணி வந்து நாங்கள் அந்த மீட்புல செயல்படும் போதே அம்மா நாகாத்தா வெளியே வந்துருமா, நாகாத்தா வெளியே வந்துருமா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்றாங்க. அப்போ நமக்கு தெரியுது அவங்க அந்த வழிபடும் தன்மையுடைய ஒரு பெண்மணின்னு தெரியுது. அவங்களுக்கு அந்த பாம்பு சிறு காயம் கூட இல்லாமல் மீட்கப்படணுன்றதுல வந்து முழு ஈடுபாடு இருக்கு. இதை பார்த்துட்டு அந்த பாம்பு பிடிபட்ட கொஞ்ச நேரத்துலேயே அவங்க வந்து அப்படியே பதட்டமாகறாங்க. பதட்டமாகி அப்படியே ஒரு மயங்கிய நிலைக்கு போறாங்க. இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரமா வந்து அந்த அரவணைச்சு மெதுவாக உட்கார வைக்கிறாங்க. தண்ணியெல்லாம் வழங்கும் போது மிகப்பெரிய படபடப்புக்கு உள்ளாகிறாங்க. அதை நம்ம இந்த பதிவுல பார்க்குறோம். இது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மீட்புலையும் ஒவ்வொரு நபரையும் சந்திக்கும் போது வேறு வேறு உளவியலை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அது வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம், அவனை பார்த்து நாயை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, பாம்பை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்கன்னு. அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது.
சவுண்ட் பாக்ஸ் வச்சிருவாங்க. 6 அடி புத்துல ஏறி வாரா ஏறி வாரா நாகாத்தா ஏறி வாரா அப்படின்னு வச்சிருவாங்க.
இதுதாங்களா?
அந்த நாகாத்தா வந்துட்டா இங்கே.
ஏற்கனவே இங்கே தான் நம்ம பிடிச்சோம், சைடில் பிடிச்சோம்.
அதேதான், இதே சைஸ் தான்.
ஆமாம்.
கொஞ்சம் மெலிசா இருந்திருக்கும். அது ஒரு 6 மாசம் தான் இருக்கும்.
சில பேருக்கு வந்து இந்த பதட்டத்தில் உயிரிழப்பு ஏற்படும். அந்த வகையில் இந்த அம்மா பதறதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எவ்வளவு நேரம் சித்தால் வேலை செய்ய விட்டடா.
என்ன பண்றது?
நம்ம இதுல என்ன சொல்ல வரோம்னா, பாம்பு வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உயிரினம் தான். நம்ம அதுக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் கூடுதல் பதட்டத்தை மெதுவாக தவிர்க்க ஆரம்பிங்க. இது பற்றி நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. ஏன்னா இந்த மாதிரியான பதட்டங்களை பெரிய இழப்பை ஏற்படுத்திடும். இந்த பதிவில் நம்ம அதைத்தான் மையமாக சொல்ல வரோம். நன்றி.
தாயே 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 தாயே.
போகல வெளியே.
அவர் உட்கார வச்சுக்கிறாங்க.
ஒரு பக்கம் வச்ச வைக்கிற போகிறான், இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் இங்கே உட்காந்துருந்தீங்களா?
அப்பத்துல போன் பண்ண பாரு, அப்பத்துலேருந்தே உட்காந்துருக்குறோம் ரெண்டு பேரும் ஒரே வேலை செய்யுது சார்.
அந்த பொந்துல தான் அங்கேதான் பத்துக்குது. எட்டி எட்டி பாத்துக்கோ.
நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இது எங்கள் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட எரணவாக்கம் அப்படிங்கிற கிராமம். இது ஒரு நல்ல பாம்பு மீட்பு தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்ல பாம்பு என்பது ஒரு விஷமான பாம்பு. அது கடித்தால் உயிரிழப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஒரு ஒரு பாம்பின் விஷத்தன்மையும் நம்மளும் பல பதிவுகளை போடுறோம், நிறைய யூடியூபர்ஸ் போடுறாங்க, google இல் பார்த்தாலே தெரியும். அதனால் எனக்கு இதில் விஷத்தை பற்றி பெருசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மீட்பின் போது நம்ம எதை பற்றி சொல்ல வரோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
கடப்பாரை இருக்குதாம்மா?
கெட்டப்பாரியா?
ஆ, வந்த உடனே பாம்பு கடிச்சா மேஸ்திரி வேலை இல்லை இல்லைங்க.
நமக்கு இல்ல, மிஷின்ல இருக்குது, அரசாங்க மிஷின்ல இருக்குது. சின்ன கிடப்பா கூட அதுல தான் இருக்குது.
ரமேஷ்
இந்த கேட்ட போறேன்.
கொடுங்க.
இந்த சைடு தானே ஒரு சைடு ஜார் பேர் அந்த துணி எடுத்து வெளியே வச்சிடுறது.
நல்ல பாம்பு தான் சார். இங்க பாருங்க சார் பாம்பே இப்படி வந்துருது.
ஆ ஆ ஆ ஆ
அது நான் கரெக்டா வீட்டுல இருந்தே பார்த்தேன் அந்த பாம்பை.
ஆஹா.
ஓபன் பண்ணி பார்த்துனே இருப்பாரு. சூப்பரா இருந்துச்சு. அது நாய் வாங்கிட்டு போயிட்டாங்களா?
எப்பவுமே நம்ம மீட்புக்கு போகும்போது அங்கே அக்கம் பக்கத்து வீட்டார் ஒரு சிறு குழுவாக சேர்ந்து ஒரு பரபரப்போடு இருப்பாங்க. விஷப்பாம்பு மீட்கப்படுகிறது, வேறு ஏதாவது விபரீதம் நடக்க போதா, இல்லை பாதுகாப்பாக மீட்கப்படுமா? அந்த வகையில் இங்கேயும் வந்து அந்த ஒரு 4-5 வீட்டுக்காரர்கள் சுற்றி நிற்கிறாங்க. இந்த பாம்பு வந்து இந்த மீட்பு எங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் வேலையை கொடுத்துருச்சு. நிறைய இடங்களில் போனால் ஒரு கட்டிட பணியாளர் மாதிரி மாறிடும். கடப்பாரை எடுத்து தோண்ட வேண்டியது இருக்கும், மண்வெட்டி எடுத்து வெட்ட வேண்டியது இருக்கும். அது வந்து அங்கங்கே ஒரு சின்ன வலையில் இந்த பாம்பு நுழைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து கடப்பாரை, மண்வெட்டி எல்லாம் வழங்கப்படுது. அங்கே வீட்டார் வந்து கொண்டு தராங்க நமக்கு உதவணுன்றதுக்காக. அந்த தேடுதல் பணி வந்து ரொம்ப தீவிரமாக தம்பி ரமேஷ் வழியாக தொடருது. இப்போ நாங்கள் வந்து பாம்பு போயிருக்க கூடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் போகிறதுக்கே ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. அவங்க சொல்லி நாங்கள் வேற ஒரு வேலையில் இருந்தோம். அங்கேருந்து இங்கே போகிறதுக்கு 1.5 மணி நேரம் போச்சு. பாம்பு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அங்கே இருக்க அந்த தாய்மார்கள் சொல்கிறாங்க, உறுதியாக சொல்கிறாங்க, இங்கே தான் பாம்பு இருக்குது, நாங்கள் 2 மணி நேரமாக இங்கே தான் உட்காந்துருக்கோம், பாம்பை பார்த்ததுலேருந்து இதுக்குள்ளே தான் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு யுக்தியை கையாண்டு பார்க்கலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறோம். என்னென்னா எப்பவுமே இந்த எலி வலையில் நம்ம தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு ஸ்டாமினா மூச்சு வாங்குறதுக்காக பாம்பு வெளியே வரும். குறிப்பாக நல்ல பாம்புகள் எளிதாக வெளியே வந்துடும். அப்போது தண்ணி விடுறோம் பைப் போட்டு. கிட்டத்தட்ட தண்ணி விடுறது நாங்கள் அரை மணி நேரமாக விட்டுட்டு இருக்கோம். தண்ணி போயிட்டு இருக்காங்க. ஒரு சந்தேகம், ரோடு கீழே எலி வலை போட்டு அந்த பக்கம் போயிடுச்சாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு தண்ணி பாம்பு பார்த்துட்டு இந்த பாம்பு தானோ அப்படின்னு நினச்சோம். ரோடு தாண்டி அதை கூட அந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இது போயிருக்குமோன்னு சொல்லி நினைக்கிறோம். அந்த தேடுதல் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ எதிர்பார்க்காம இன்னொரு குழியில், அங்கேருந்து ஒரு சின்ன குழியில் பக்கத்தில் அந்த பைப்பை திருப்பி விட்டா நல்ல பாம்பு வேகமாக புறப்பட்டு வெளியே வராரு. வெளியே வந்து ஜெட்டாக புறப்பட்டு இப்படி போகிறாரு அப்படி போகிறாரு. நாங்கள் எல்லாருமே அப்படி குழுவோட தடுமாறோம். ஏன்னா பெரிய பாம்பாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண. இது இவ்வளோ தான், ஒரு 2.5 அடி 3 அடிக்குள்ளே இருக்கும். அப்போ இதை கையாள ரொம்ப கவனமாக கையாளணும். ஏன்னா வால் பகுதியில் நம்ம எங்கே கையை வச்சாலும் தலைப்பகுதி மிக நெருக்கமாக இருக்கிறதால சட்டுன்னு திரும்பிடும். அப்போ ஒரு அப்படி இப்படி பண்ணி ஒரு மாதிரியாக அந்த பாம்பு வந்து பிடிபட்டது. எங்கிட்ட பிடிபட்டு பாதுகாப்பாக மீட்கப்பட்டது.
நீங்கள்
நீ விட்டு வந்தா சாதி வந்துடாத.
பார்த்தேன், அது ரொம்ப இது கொஞ்சம் சவுண்டு
தாயே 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 தாயே. அம்மா. சரி சரி சரி.
எவ்வளவு நேரம் சித்தால் வேலை செய்ய விட்டடா.
என்ன பண்றது?
ஓ மேகலா,
என்னாச்சு?
வரதுக்கு அதுக்கும் அது
ஆமா ஆமா, அது ரைட். ஐயோ பாவம், வந்து இப்படி ஆயிட்டாங்க.
அது சாமி வருதுல்ல, எப்பவுமே சாமி பாட்டு அங்கதான் வச்சு கேட்டுருப்பாங்க அந்த அம்மா. ஆடி வாரா புத்துல இருந்து ஏந்து வாரா.